குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் நாம வந்திருக்கோம். இது எந்த இடம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாம இருந்தால் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டை வந்து தொடர்ந்து நாங்கள் பதிவிட்டு வரோம். ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய முருகர் சிலை அப்படின்னு சொன்னாலே உங்க நினைவுக்கு வர்றது இந்த மலேசியில இருக்கக்கூடிய முருகர் சிலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேலத்தில் ஒரு முருகர் சிலை வந்து அதே மாதிரி உயரத்தில் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அடுத்த நிலையில், அதாவது உலகத்திலே வந்து மூணாவது மிகப்பெரிய முருகர் சிலை வந்து நம்ம வேலூரில் வசூர்ன்ற ஒரு பகுதியில் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது எங்கன்னா தீர்த்தகிரி மலை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மலையில தாங்க ஒரு பிரம்மாண்டமான ஒரு முருகர் சிலையை வந்து நமக்கு பின்னால் தெரியக்கூடிய இந்த முருகர் சிலையை வடிவமைச்சிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த பிரம்மாண்டமான முருகர் சிலைக்கு வருகின்ற ஜூன் மாதம் 8ஆம் தேதி வந்து மகா கும்பாபிஷேகம் நடைபெறுது. மகா கும்பாபிஷேகத்துக்கு வந்து கலந்துக்குங்க, நாமளும் வந்து கலந்துக்கிறோம். ஸோ அதை வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ.
சந்தனம் பூசிய கந்தனின் திருமுக தரிசனம் காணவும்.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு.
எனக்கு ஒன்றும் ஆகல. எனக்கு கல்யாணம் ஆகணும் உனக்கு காசு இல்ல.
நான் ஏன் ஆசைப்படணும்? உனக்கு எனக்கு என்ன சம்பந்தம்?